வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் இங்கே ரொம்ப சூப்பராக சுறுசுறுப்பாக வேலை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்மளுடைய மார்னிங் ரொட்டீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எனக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணியிருந்தீங்க. ரொட்டீனில் ஸ்பீச் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள் சிஸ்டர், எங்களுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ அந்த ஹாப்பியோட இன்றைக்கி நம்மளுடைய ரொட்டீனில் சில விஷயங்களை வந்து உங்களுக்கு உங்களுடைய காதில் போட்டுட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சிலர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, இந்த டிப்ரெஷனாக இருக்குது, ஃபேமிலியில் டிப்ரெஷனாக இருந்தால் நம்ம என்னென்ன எப்படிலாம் நம்ம வந்து டேக்கிள் பண்ணி வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை ஓவர் கம் எப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் வந்து உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து அப்படியே ரொட்டீனில் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து நம்ம வந்து பேசலாம், சரிங்களா? ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா வீடு வந்து கொஞ்சம் ஹால்லாம் நீட்டாக இருக்கும். அவந்திக்கா முழிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ அதனால் குழந்தைங்க இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த ஒரு வீடு வந்து கலகலப்பாக இருக்கும். அதனால் அதை அப்படியே விட்டுட்டு நம்ம மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சுக்கு போயிடலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, ஃபேமிலியில் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, அதை எப்படி சிஸ்டர் ஓவர் கம் பண்ணி வர்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். எதுக்கெல்லாம் நம்மளை வந்து ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஃபோர் மேரேஜ் வரைக்கும் நம்ம வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்கு டார்கெட் வச்சுருப்போம். ஸோ அது வந்து நம்ம பர்சனலுக்காக மட்டும் நம்ம கேட்போம். அது வந்து இல்லை கிடைக்கலங்கிறப்போ அந்த இடத்துல நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுவே நம்ம வந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அதில் வர நிறைய விஷயங்களை வந்து எந்தெந்த இடத்துல நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இருக்கும். ஸோ மெயினாக வந்து நம்ம வந்து புகுந்த வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபேமிலி இஷ்யூ வந்து நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம எப்படிலாம் நம்ம வந்து சில விஷயங்களை விலகி கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிம்பிளாக நான் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை சொல்கிறேன். யாரையும் மென்ஷன் பண்ணி இதை நான் வந்து குறிப்பிடலை. ஸோ இது வந்து பொதுவான ஒரு விஷயத்தை தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இது உங்கள் லைஃப்பில் ஓகே ஆச்சு அப்படின்னா இந்த விஷயத்த நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ம் ஓகே, இப்போ நம்ம வந்து விஷயத்துக்கு வருவோம். ஸோ ஃபேமிலி டிப்ரெஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து புகுந்த வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்ம சொல்கிறத அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ இவ என்ன சொல்கிறது, நம்ம என்ன கேட்குறது, இவ வந்து அவள் அம்மா வீட்டில் அப்படிலாம் இருந்தாளா, இங்கே வந்து எப்படி இதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த அதனால அவங்கள பற்றி நீங்கள் don't care, கேரே பண்ணாதீங்க. ஒரே ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் சொ சொல்கிறேன், மைண்டில் ஏற்றிக்கோங்க. உங்களை சின்ன சின்ன விஷயத்துக்கும் கோவப்படுத்துகிற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல மௌனமாக இருந்துருங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு பெஸ்ட் மெடிசன். அது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து சில விஷயங்களுக்காக, ஒரு ஃபேமிலியில் நடக்கிற சில காரியங்களுக்காக நம்மளை வந்து விலக்கி வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க விலக்கி வைக்காம நம்மளே அதை வந்து புரிஞ்சு நம்மளே விலகி இருந்துக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். நமக்கு அந்த காரியத்துக்காக விலக்கி வைக்கிறாங்கன்றது தெரியும். அட நீங்கள் என்னப்பா என்ன விலக்கி வைக்கிறீங்க, நானே அந்த இடத்துல இருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக நீங்கள் அந்த இடத்துல வில விலகி நின்னுங்க. அதே மாதிரி உங்களை வந்து அந்த வீட்டில் புகுந்த வீட்டில் ரொம்ப பெருமைப்படுத்துனாங்க அப்படின்னா ரொம்பவும் நம்ம வந்து பட்டர்ஃப்ளை மாதிரி ரொம்ப பறக்காம ரொம்ப காமாக அந்த இடத்துல அமைதியாக இருந்துட்டு போங்க. அதே மாதிரி உங்களை உதாசீனப்படுத்துனாங்க அப்படின்னா அந்த இடத்துல உடஞ்சி போகாதீங்க, சரிங்களா? என்னாலேயும் முடியும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து அமைதியாக இருந்து கற்றுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயமும், உங்களை அவமானப்படுத்துனாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் ஒரு செகண்ட் கூட நீங்கள் அந்த இடத்துல அழுதுறாதீங்க. ரொம்ப தைரியமாக நீங்கள் நில்லுங்க. கண்டிப்பாக வெற்றி வந்து உங்கள் பின்னாடி நிற்கும் அப்படின்னு நான் என்னோட ரூல்ஸ் இதுதான் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அதனால் இதுதான் நம்மளால் இந்த விஷயத்துக்காக தான் நம்ம வந்து ரொம்ப டிப்ரெஸ் ஆகுறோம் அப்படின்னு நினைக்காம, ஓகே இதுதானப்பா டேக் it easy policy அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து அந்த இடத்துலேருந்து இதை கடந்து போகணும்னு அப்படின்னு நினச்சிட்டு போனீங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கு இதுதான் நிம்மதி அப்படிங்கிறத நம்மளே அந்த சாய்ஸை வந்து சூஸ் பண்ணிப்போம். ஸோ முடிஞ்ச வரையிலும் இந்த பாயிண்டெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஃபேமிலியில் இருக்கும்போது நம்மளை சொல்லுவாங்க, படிச்சுட்டு வீட்டில் இருக்கும்போது சொல்லுவாங்க, ஆமாம் இது என்னத்தை படிச்சிச்சு, வீட்டில் தான் இருக்குது, என் பிள்ளை தான் சம்பாதிக்கிறான், என் பிள்ளை தான் எல்லாம் ஏர்ன் பண்ணுறான், என் பை என் பையன் தான் எல்லாமே செய்கிறான் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் என்னதான் வீட்டில் நம்ம வந்து என்னதான் வீட்டு வேலைகளை செஞ்சாலும் அந்த ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் படிச்சிருக்கீங்களா, படிச்சிருக்கேன் படிக்கல அப்படிங்கிறது இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வேலை செய்யுங்க. ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு செஞ்சு கண்டிப்பாக ஒரு ஒரு பத்து ரூபாய் நம்ம கையால் ஏர்னிங்ஸ் வாங்கணும் அப்படின்னா அதில் இருக்கிற நிம்மதி இருக்கு பாருங்களேன், யாரையுமே எதிர்த்து நின்று பேசலாம். ஸோ அந்த மாதிரி இருங்க. நம்ம வந்து ஃபேமிலி, குழந்தைங்க அந்த மாதிரி இல்லாமல் நம்மளாலேயும் முடியும்னு நினச்சிட்டு ஒவ்வொரு நாளும் கடந்து போங்க. கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த தொடர்ந்து செய்யுங்க, கண்டிப்பாக அதனுடைய வெற்றி நமக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் உங்களை வந்து உதாசீனப்படுத்துகிறாங்களா, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன வேலைக்கு போகிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஏதாவது உங்களை வந்து ஒரு சொல்லுவாங்க நம்மளை. நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை சொல்லுவாங்க, இந்த காரியம்லாம் முதல்ல உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏளனமாக நம்மளை வந்து சிரிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உனக்கு இதெல்லாம் தேவையா, உன்னோட வேலை என்னமோ, உனக்கு அவன் உனக்கு என்னப்பா உன் புருஷன் சம்பாதிக்கிறான், நீ வீட்டில் இருந்துட்டு அழகா ராணி மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுவே நம்ம வந்து அந்த ஒரு வெற்றி பெற்றுட்டோம்னு வச்சுக்கோவேன், உன்னோட விடாமுயற்சி வீண் போகலப்பா அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளை. அதே மாதிரி நீங்கள் நல்லா வெற்றி பெற்றுட்டு ஒரு ரெண்டு மூணு சக்ஸஸ் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளையே அந்த சொன்ன கை திரும்பி சொல்லும், உங்களை போல ஒரு நாள் வரணும், நீ பாரு எவ்வளோ முயற்சி பண்ணி எவ்வளோ விஷயங்களை தடைகளை தாண்டி நீ வந்திருக்க. ஸோ அதனால் எப்போவுமே தோல்வியை கண்டு என்றைக்குமே தயங்கி நிற்காதீங்க, சரிங்களா? தன்னம்பிக்கையோட எந்த விஷயத்தையும் செய்யுங்க. ஸோ இந்த விஷயம்லாம் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்காக என்னத்துக்காக அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒவ்வொரு சில விஷயங்களை நீங்கள் வந்து ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஒப்பிட்டு பாருங்க அப்படின்னா அடுத்தவங்களோட என்றைக்குமே ஒப்பிட்டு பார்க்காதீங்க. உங்களோட விஷயங்களுக்காக நீங்கள் வந்து ஓகே நம்ம இது செய்யலாமா அதை பண்ணலாமா அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ அதனால் வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குந்தான், அதுக்காக கடந்து போனதை நினச்சி நம்ம எப்போவுமே இடிஞ்சு போய் உட்காந்துடக்கூடாது. இது என்னாலேயும் முடியும் அப்படின்னு சொல்லி குதிரை மாதிரி என்றைக்கும் போயிட்டே இருக்கணும். யானை மாதிரி என்றைக்கும் படுத்துறாதீங்க, குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்கிறது இதுக்காக தான். ஸோ பெண்கள் அப்படின்னா நிறைய விஷயங்களுக்கு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஸோ அது ஒவ்வொரு பிரச்சனைகளுக்காகவும் நம்ம வந்து துவண்டு போகாமல் என்னால் முடியும்டா, இதுவும் என்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போயிட்டே இருங்க. உங்களை வந்து ஏதாவது ஒரு விஷயத்த செய்யறதுக்கு தடை செய்கிறாங்களா, கண்டிப்பாக அதுக்காகலாம் நீங்கள் வருத்தப்படாதீங்க. சொல்கிறவங்க சொல்லட்டும். ஸோ ஒரு ஒரு விஷயம் இருக்குது, ஒரு பாட்டு கூட இருக்கு இல்லையா, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் இந்த உலகம். ஸோ அதனால் நீங்கள் யாரை கண்டும் இது பண்ணாதீங்க. உங்கள் மனசாட்சிக்கு பிரகாரம் நீங்கள் நடந்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களால் நல்ல நிம்மதியாக லைஃப் வாழ முடியும். ஸோ நான் இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பேன், ஓகேவா? அதே மாதிரிங்க இப்போ Family Depression அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு புகுந்த வீட்டுக்கு போயிருக்கோம் அப்படின்னா ஒரு சின்ன சமையலே எடுத்துக்கோங்களேன். ஹஸ்பண்டுக்கு ஒரு விதமான சமைக்கணும், மாமனார் மாமியாருக்கு ஒரு விதமான சமைக்கணும், அப்புறம் நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு விதமான சமையல் இருக்கணும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நமக்கு நமக்கான சமையலை என்றைக்குமே செய்கிறது கிடையாது. ஸோ அந்த தப்பை நம்ம செய்யவே கூடாது. எனக்கு என்ன பிடிக்கும் அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து சமைச்சு நம்ம சாப்பிட்டாதான் நம்ம தான் வந்து ஃபேமிலியோட ஒரு குடும்பத்தோட தூண்கள். ஸோ இந்த நம்ம தூண் நல்லா இருந்தால் தான் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ ஃபஸ்ட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்தவங்களுக்கு மற்றவங்களுக்கு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்தவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுங்க.
ஸோ அதனால் அடுத்தவங்க நம்ம என்னதான் செஞ்சு கொடுத்தாலும் அவங்க வந்து திருப்தியே இருக்க மாட்றாங்களே, என்ன செஞ்சாலும் அவங்க வந்து சாப்பிட்டாலும் திருப்தி பட மாட்றாங்க, ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஸ்மைல் கூட பண்ண மாட்றாங்களே, ஒரு சின்னதாக நமக்கு வந்து ஓகே இது நல்லா இருக்குன்னு சொன்னால் தானே நம்ம வந்து அடுத்ததுக்கு நம்ம வந்து செய்ய முடியும் அப்படின்னு. அவங்க யாருங்க நம்ம நம்மளை வந்து சொல்கிறதுக்கு? நம்ம உள்ள ஒரு பெரிய ஹீரோ இருக்காங்க இல்லையா, நம்ம மனசாட்சி. ஸோ அவங்கள்ட்ட கேளுங்க, நம்ம நல்லா பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக அவங்க வந்து நம்மளை வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஸோ அடுத்தவங்க அப்ரிஷியேட் பண்ணி தான் நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் வைக்கணும்னு தயவு செய்து நினைக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கோங்க. அதே மாதிரி யாரையும் என்னைக்கும் எந்த நிமிடத்துலையும் நம்மளால் திருப்திப்படுத்தவே முடியாது, சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்மளால் திருப்திப்படுத்த முடியலையே அப்படின்னு நினைக்காம நீங்கள் இதான் லைஃப் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் கடந்து போங்க, சரிங்களா? ஓகேங்க, கழுதை கெட்டா குட்டிச்சோறு அப்படிங்கிற மாதிரி நானும் கிச்சனுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நம்ம வேலைகளை. பாதாம் ஊற வச்சுருந்தேன். ஊறிச்சு போட்டு போட்டு போட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்ம வாயிலையும் ரெண்டு போட்டால் தான் நமக்கு வந்து பேட்ரி கிடைக்கும். ஸோ அதனால் சில விஷயங்களை வந்து இப்படியே போயிட்டே இருந்துட்டு நம்ம வந்து சில வேலைகளை நம்ம வந்து நமக்கான சில வேலைகளை செஞ்சாதான் நம்ம பேட்ரி ஃபுல் டே இருக்குங்க. இல்லை அப்படின்னா நம்ம படுத்துட்டோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா லோட் பண்ணி நெக்ஸ்ட் டேவும் அதை அதனுடைய வேலையை நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரையிலும் அன்னன்ன வேலையை அன்னன்னைக்கே செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் விஷயத்தை காதில் வாங்கிட்டு இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்கிறேன் பாருங்களேன். மெயினாக வந்து நமக்கு பின்னாடி வந்து நிறைய விஷயம் பேசுவாங்க. ஸோ ஃபேமிலியில் மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸு மற்றவங்க நிறைய பேர் நம்மளை நம்மளை வந்து நம்ம கேரக்டர் ஆகட்டும் நம்மளே ஆகட்டும் பேக்ரவுண்டில் வந்து பேசுவாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் நீங்கள் க கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நம்ம முதுகுக்கு பின்னாடி பேசுகிறது கழுதைக்கு சமம் அப்படின்னு நினச்சிட்டு தூசி தட்டி விட்டுற மாதிரி போயிட்டே இருங்க, சரிங்களா? ஸோ நம்ம வேலைகளை நம்ம கரெக்டாக செஞ்சோம், எந்த பயமும் இல்லாமல் செஞ்சோம் அப்படின்னா நம்ம யார் சொல்கிறதையும் கேட்க வேணாம், யாருக்காகவும் பயப்பட வேணாம், ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம வந்து காலை டிஃபனுக்காக நான் வந்து ஜாக்குக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். அடுத்து வந்து ஜூஸ் செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா இப்போ வெயில் காலம் இல்லையா, அதனால ஜூஸ் செஞ்சு கொடுத்துட்டு அடுத்து வந்து நம்ம மதியான வேலைகள் என்னென்ன அப்படின்றதையும் பார்ப்போம். நான் வந்து இன்னைக்கு வந்து புளிக்குழம்பும் அப்புறம் முட்டைக்கோசும் செஞ்சேன்.
சாப்பிட போகிறேன் சொல்லு. சாப்பிட போகிறேன். ம், எடுத்து வாயில் வை. எப்படி இப்போ எப்படி சாப்பிடுவ? சுடுதா? சரி, ஆறிடுச்சு சாப்பிடு. ஆறிடுச்சு சாப்பிடு. இந்த பாரு, தொட்டு பாரு, ஆறிடுச்சு பாரு. ம், ஆறிடுச்சு சாப்பிடு.
கீழே குனிஞ்சு சாப்பிடணும்னு சொல்லியிருக்கனாமா? கீழே குனிஞ்சு சாப்பிடு. ம், கீழே குனிஞ்சு கீழே குனிஞ்சு சாப்பிடணும். ம் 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 எப்படி? ம், அப்படி சாப்பிடணும். குனிஞ்சு சாப்பிடு. ம், அங்க குனிஞ்சு சாப்பிடு. ம்.
அவந்திகா இன்னும் சரியாக கிளியராக இன்னும் பேச தெரில. ஆனால் எல்லா விஷயமும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. எதை எதை செய்யணுமோ அப்படிங்கிறது எல்லாமே புரியுது. ஆனால் இன்னும் வார்த்தைகள் இன்னும் சரியானபடி வரல. மேபி அது வந்து ஊருக்கு போனோம் அப்படின்னா நிறைய பேர் கா சொல்கிறத காதில் வாங்கிட்டு அந்த வார்த்தைகள் வெளியில் வரும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான், ஹர்ஷிதா, அவங்க அப்பா. ஹர்ஷிதா பேசுகிறது, அப்புறம் நான் கொஞ்சம் பேசுவேன். இது மட்டும்தான் அவளுடைய காதில் இருந்து அது வார்த்தைகள் வருமே ஒழிய ஊருக்கு போனோன்னு மேபி ஸ்டார்ட் பண்ணலாம் பேச்சுகள். ஆனால் அவள் வந்து சில விஷயங்களை வந்து சொல்கிறத நம்ம வந்து புரிய வைக்கும்போது எனக்கே கஷ்டமாக இருக்கும். ஐயோ பிள்ளை இன்னும் சரியாக பேசாதனால எவ்வளோ கஷ்டப்பட்டு அவள் புரிஞ்சு பேசணும் அப்படின்னு நிறைய விஷயங்களுக்கு நினச்சிப்பேன். ஓகேங்க, ரொம்ப பசிக்குது. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அடுத்து ஈவினிங் அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம்.
அவந்திகா பாருங்களேன், குளிச்சு குளிச்சிருவா. அவளோட வேலையை அவளே செஞ்சுக்குவா. ப்ரஷ் பண்ணிடுவா. அப்புறம் காலையிலேயே வந்து பாத்ரூம் போயிடுவா. இப்போ வந்து போட்டி ட்ரைனிங் வந்து பண்ணிட்டு இருக்கிறதுனால பேம்பஸ்லாம் அவ்வளோவா போடுறதில்ல. நைட் மட்டும், இல்லைன்னா மதியானம் ரொம்ப ரேராக தூங்குற டைம்ல போட்டு விடுவேன். இல்லைன்னா அதுவும் போட மாட்டேன். இப்போ பனியன் மட்டும் போட்டு விட்டேன். இங்கே வாடா தங்கம், காட்டுறா சாமி. அப்பளோ இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வந்து காட்டுங்க, இங்கே வா. அதனால பனியன் மட்டும் போட்டு விட்டேன். பார்த்தீங்கன்னா டவுசர் போட்டுட்டு அதுக்கப்புறம் முன்னாடி வந்து பேம்பஸ் இன்னொரு பனியன் போட்டு வந்தா அது கரெக்டா இருந்தது. இப்ப திரும்ப ஒண்ணு போட்டு வந்திருக்கா. கீழே வந்து டவுசரு, மேல பேம்பஸ். அப்புறம் காலையில பண்ண சேட்டை என்ன அப்படின்னா, டெய்லியும் ஏதாவது ஒரு பொருளை வந்து போடணும். அவந்திகாவோட சேட்டைகள் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நீங்க, ஆனா எனக்கு தான் என்னால முடியல. பாருங்க, ஆ காலையில வந்து என்னன்னா இங்க உள்ள செட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டேன். ஏன்னா எந்த மேக்கப் செட்டு எதுவுமே வைக்க முடியல. ஒரே ஒரு மே இது க்ரீம் மட்டும் வச்சுக்கிறது, அதுவுமே வந்து இப்போ வந்து வைக்க முடியல. காலையில ஹர்ஷிதாக்கு ஒரு க்ரீம் போட்டுட்டு வச்சேன். அந்த மையை எடுத்து இது எல்லாத்தையும் அப்பிட்டா. அப்புறம் க்ரீமை எடுத்தவ அப்படியே கீழே கொட்டிட்டா. இந்த இது ஃபுல்லா க்ரீம் ஆயிடுச்சு. இதுல இருந்து ஃபுல்லா அந்த க்ரீம் அப்படியே வேஸ்டா போயிடுச்சு. வாயில வைக்க கூடாதுமா.
அடுத்து மையெல்லாம் மூஞ்சில அப்பிட்டு இதாயிடுச்சு. இன்னைக்கு பண்ண வேலை. நேற்று வந்து என்ன பண்ணானா, எனக்கு வந்துட்டு நெயில் பாலிஷ் எடுத்து கொடுத்தே ஆகணுன்றா. ஏன்னா அவங்க அப்பா கால்ஸ் டைம்ல டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்ட்டு நான் வந்து இது பண்ணிட்டேன். அதனால பார்த்தீங்கன்னா கரெக்டாக காலில் போடுறா. ஆனால் அப்படி தவறி கீழே விட்டா பாருங்க, இந்த இது ஃபுல்லாக ஆயிடுச்சு. நைட்டு அவங்க அப்பா உட்காந்து கத்தியில எல்லாத்தையும் சுரண்டி எடுத்தாரு. இவ்வளோ சேட்டை பண்ணுது. வாயில வைக்க கூடாதுன்னு சொன்னேன் அம்மா. கொண்டாங்க. ஏய் சரி, நான் அக்காவை கீழே கூப்பிட போறேன், நீ வர வேணாம். ஓகே கொண்டா. ம், வெரி குட், ஹைஃபை. ம் ம் சரி அவந்திகா, உன்னை வந்து எல்லாரும் பேச மாட்டியான்னு கேக்குறாங்க. நீ பேசுவியா பேச மாட்டியா? பேசுவேன் சொல்லு. பேசுவேன். இங்கிட்டு வா, வெளிச்சத்துக்கு வா. இங்க வந்து நின்னு. ம் இங்க வந்து இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு. ஆ பேசுவேன் சொல்லு. பேசுவேன். சரி, ஒரு பாட்டு பாடு. சாப்பா சாப்பாடு. அப்படி உட்காந்து அப்பா வச்சாதான் அம்மா கேமரா எடுக்க முடியும். ஆ ஆ பாடு. ம் அடுத்த அடுத்த பாட்டு. வழி நெடுக வருமா வ காட்டுக்குள்ள. ஆ அடுத்த பாட்டு. அடுத்த பாட்டு என்ன தெரியும்? வேற என்ன பாட்டு பாப்பாக்கு தெரியும்? ரீ க ச ச ரி ரி க க. ஆ அப்புறம் இன்னொரு பாட்டு என்ன தெரியும்? அப்புறம் இது நெஞ்சமே நெஞ்சமே அந்த பாட்டு. ஆரீரோ தஞ்சமே. சரி, ஹீரியே ஹீரியே ஓகே மரான்.
ஆனக்கமா. ம் ஆக்சுவலாக வந்து இன்னும் கிளியராக இன்னும் பேச தெரியல, ரெண்டு வயசு. அப்புறம் நம்ம என்னதான் பேசினாலும் அவங்க இப்ப எல்லாம் காதுல வாங்கிட்டு அப்புறம் தான் பேசுவாங்க. ஒரு சில குழந்தைங்க தாத்தா பாட்டி அத்தை மாமாலாம் இருந்தாங்கன்னா விறுவிறுன்னு வார்த்தைகள் வரும். இப்ப நாங்க பேசுறது மட்டும்தான் அவ கேட்டு இது பண்ணுவா. அதனால எப்படியும் நெக்ஸ்ட் மந்த் அவந்திகா ஸ்கூல் போறியா சாமி? ஏன் ஸ்கூலு ஏன் போல? அங்க போயிட்டு ஆனாவனா படிக்கலாம்ல. அ ப எப்படி படிப்ப? க சரி காய்ங்காச்சா சொல்லு. ஆ க ஞ சா ஆ உ ம் ஓ ஆ அப்புறம் அதனால நாளையில இருந்து ஸ்கூலுக்கு போறியா? ஏன் வாயில வைக்க கூடாது. அக்கா எங்க போ? அக்கா எங்க? அக்கா எங்க? இல்ல சொல்லக்கூடாது. அக்கா எங்க போயிருக்கா? ஸ்கூல். ஆ ஸ்கூல். சரி, அப்பா ஃபோன் பேசப்ப எப்படி இருக்கணும் நம்ம? அப்பா பேசும்போது அப்படி இருக்கணுமா? செய்யணுமா? ஆ சரி, எப்படி அன்னைக்கு கீழே விழுந்துட்ட? இப்படி விழுந்துட்டியா? அங்க விழுந்து காமி, இங்க விழுந்து காமி, அங்க விழுந்து காமி. அச்சோ, எப்படி? அச்சோ பாத்தியா? சரி பார்த்து. சரி, இந்த ட்ரெஸ் யார் வாங்கி கொடுத்தா சொல்லு? இங்கிட்டு வா. யார் வாங்கி கொடுத்தா? யார் வாங்கி கொடுத்தா? அப்பாவா? டாய், யார் வாங்கி கொடுத்தா? ஆன்டி. உளுந்துட கூட, உளுந்துரா உளுந்துரா உளுந்துரா. ஆ சரி, ஆன்டி சொல்லு. ஆன்டி, அங்கிள், அங்கிள். சரி, டேனியல் சொல்லு. டேனியல். சரி, ஜாக்கு சொல்லு. ஜாக்கு, ஜாக்கு. அக்கா. ஹர்ஷிதா. ஆ ஹர்ஷிதா. ஆ சரி, ஓகே. இப்போ அவந்திகாவுக்கு வந்து ஜாக் வந்து இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க. அவந்திகாவுக்கு வந்து ரெனிவல் பண்ணணும், பாஸ்போர்ட்டு சாரி விசா ரெனிவல் பண்ணணும். அதனால போய் ஃபோட்டோ எடுத்துட்டு வாங்க கீழே போயிட்டு அப்படின்னாங்க. இப்போ அதனால அவந்திகாவுக்கு மேக்கப் பண்ணுறேன். எவ்வளோ அழகாக மேக்கப்புக்கு வந்து காமிச்சிக்கிறான்னு பாருங்களேன்.
ஏஞ்சி நின்னுமா, எழுந்திருச்சு நின்று. ம் காட்டு, நல்லா காட்டு. தள்ளி போங்க, அங்கிட்டு போங்க. ம் ம் நல்லா இருக்கா கேளுங்க. நல்லா இருக்கா? சரி வாங்க, மேக்கப்லாம் பண்ணிடலாம். உட்காருங்க. இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் அவ்வளோ இதாக இருக்குதுங்க மேக்கப்பில். அதுவும் ஹர்ஷிதாவை பார்த்து இவ நல்லா கற்றுக்கிட்டா. அவள் வந்து இப்போ வந்து ரொம்ப சிம்பிளாக அழகாக நீட்டாக மேக்கப் பண்ணுற மாதிரி அவள் கற்றுக்கிறா எல்லா விஷயத்துக்குமே. ஆமாம், போட்டு விட்டா? ம் ம் இது எங்கே போடணும்? மஸ்காரா, மஸ்காரா எங்கே போடணும்? எங்கே எங்கே? ஆ சரி, கண்ணை மூடு. ஆட்டாத, ஆட்டக்கூடாது. ம் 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 போதும். இந்த கண்ணு, இந்த கண்ணு மூடு. ம் ஓகே. அப்புறம் வேற என்ன வைக்கணும்? அதுவும் வைக்கணுமா? இது வைக்கணுமா? ம் இது எங்கே வைக்கணும்? ஆ கண்ணை தொடச்சிடாத, கருப்பாயிரப்போது. ம் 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 ஆட்டாத, காட்டு நல்லா ஆட்டாத. ம் அப்புறம் வேற என்ன பண்ணணும்? அப்புறம் வேற என்ன வேணும்? இப்போ ஆ அதை சுட்டா. ம் வேற என்ன வேணும்? அவ்வளோதானா? அவ்வளோதானா? ஆ சரி போமா. ஹர்ஷிதா வந்து பதினொன்னே முக்காலுக்கு வந்துடுவா. அவளை கூட்டிகிட்டு போகிறதா இல்லை இன்னும் போடணுமா? ஒன்று போதும், ஒன்று போதும், இதெல்லாம் வேணாம். ஏ வேணாம்ப்பா, நல்லாவே இல்லை. இது வேணாம், இது அம்மா எக்ஸ்ட்ரா எடுத்துட்டேன், இதுக்கு நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன். அப்புறம் அந்த கோல்டு கலர் நல்லா இருக்கே, இதை விட இதான் சூப்பராக இருக்கு. வேணாண்டா, வேணாம். ஐயோ ஏய் அடிச்சிடக்கூடாதே. பார்த்தீங்களா? சரி கொண்டா போட்டு வரேன். எங்கே போடணும்? அம்மா போட்டுக்கிட்டா? அம்மா போட்டுக்கிறேன்டா. சரி நேரம் நின்று அம்மா ஒரு ஃபோட்டோ எடுத்துறேன். நேரம் நின்று லிப்ஸ்டிக்லாம் போட்டுவிட்டா? ம் லிப்ஸ்டிக் எங்கே போடணும்? ஐயோ அப்பா, ஐயோ தோடு புள்ளியே, தோடு இல்லையா? ஐயோ அங்க இருக்கா? ஆ.
ம் போலாமா? பயங்கர விவரம் அவந்திகா. ம் போ. ஜி ப்ரெஸ் பண்ண. ஜி அக்காவை கூட்டிட்டு ஹர்ஷிதா வந்துருவா. லெவன் தேர்ட்டிக்கு இப்போ எக்ஸாம் நடக்கிறதுனால அதனால அவளையும் பிக்கப் பண்ணிட்டு இங்க பக்கத்துல தான் இருக்கு, போயிட்டு வந்துருவோம். ஓ, தலையை கூட சீவல. போமாடா அவந்திகா. இன்னும் அக்கா வரல, லேட்டாக தான் வருவா போல. இன்னும் காணோம். ம் அக்கா வரப்போறா. மெதுவா மெதுவா. பாய்.
याद है।
ம்
ठीक है, ओके, मैं मैं आएगा, फ्री टाइम में आएगा। ओके, फ्री टाइम में आप वो आने का बाद।
அவந்திகா அவந்திகா அழகா உட்காந்து ஸ்மைல் பண்ணணும்.
Go go to chair madam.
எப்பெல்லாம்? Ah okay வா அவந்திகா, ஏறி உட்காருமா. அச்சோ என்ன பட்டோம்? ஆ ஸ்ட்ரைட்டா இங்கே பாரு. அங்கிள் எடுக்கணும், அங்கிளை பார்க்கணும். அங்கிள் ஸ்மைல் பண்ணோன்னே உன்னை கேட்சப் பண்ணிடுவாங்க. ஓகே, எப்படி ஸ்மைல் பண்ணுவ அவந்திகா? ஏன் அவர் அப்படி பார்க்குற அவந்திகா? இங்கிட்டு வா அம்மு, அம்மு இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
Okay, with the camera, don't move.
ஆ கேமராவை பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அந்த கேமராவை பார்க்கணும்.
With the camera, camera. നേരക്ക് ഇത് നേരക്ക് നേരക്ക്.
நேராக உட்காந்துக்கோ, நேராக உட்காந்துக்குமா. ம் வெரி குட். ம் தலையை நேராவே. ஆ very good.
Smile பண்ணு.
ஆ அவந்திகா அம்மாடா, நீ அங்கிட்ட போய் ம் கேமராவை பாரு, கேமரா பாரு, கேமராவை பாருமா.
ഇവിടെ ക്യാമറ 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 ക്യാമറ. നേരക്കല്ല നേരക്കല്ല.
நேரம் இல்லை.
அவந்திகாவுக்கு ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் வர வழியில் கொஞ்சம் வந்து ரெண்டும் டான்ஸ் பண்ணிகிட்டே வந்து கொஞ்சம் இன்ஸ்டாக்கு ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். என்னோடய இன்ஸ்டா ஐடி வந்து பார்த்திங்கன்னா சேம் தான், Minutes Kitchen அப்படிங்கிற இன்ஸ்டாகிராமில் தான் வச்சுருக்கிறேன். அதையும் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்க்கு வந்து எடுக்கும்போது அவந்திகா இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக போஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக உட்காந்துருக்கு அப்படின்னு அவங்க அக்காக்காக வெயிட் பண்ணப்போ எடுத்த ஃபோட்டோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் அதுக்கப்புறம் மதியானம் உள்ள ரொட்டீனை அப்படியே ஸ்டார்ட் பண்ணேன். இதுக்கிடையில் ஊருக்கு போகிறதுக்கான பேக்கிங்கும் வேலை நடந்துகிட்ருக்கு. Okay friends, bye, take care.